அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் வந்து எங்களுடைய பாடசாலை காலத்தில் வந்து சமய பாடத்தில் மார்க்கண்டேய முனிவரை பற்றி ஒரு சாப்டர் ஒன்று படிச்சிருப்போம். அது தொடர்பான ஒரு பெருவிழா அல்லது உற்சவம் தான் வந்து யமசங்காரம். இது வந்து நல்லூர் சிவன் கோயிலில் வெள்ளிக்கிழமை நேற்று நடைபெற்றது. இதுவரை என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கு பின்னேரம் பார்த்தீங்கன்னா மழையும் தூர வலிக்கிட்டு இவரை பார்த்தீங்கன்னா இவர் தான் வந்து யமன் எருமை வாகனத்தில் இருக்கிறார். கோயிலின் வெளி வீதிக்கு வந்து மார்க்கண்டேயர் வந்து கொண்டிருக்கிறார். அவருக்கு பின்னால் சிவலிங்கத்தையும் அவங்க கொண்டு வந்து கொண்டிருக்கிறாங்க. மார்க்கண்டேய முனிவருடைய தந்தை வந்து மிருகண்டு முனிவர், தாய் வந்து மருத்துவவதி. ரெண்டு பேருக்கும் வந்து குழந்தை பாக்கியம் இல்லாதால சிவபெருமான வழிபட்டு ஒரு ஆண் குழந்தையை பெற்றெடுக்கின அவர் தான் வந்து மார்க்கண்டேய முனிவர். அந்த மார்க்கண்டேய முனிவருடைய ஜாதகத்தை பார்க்கும்பொழுது அவருக்கு வந்து 16 வயதில் மரணம் உண்டு அதில் குறிப்பிடப்பட்டிருக்கு. மார்க்கண்டேய முனிவரும் வந்து சிவபக்தன். அவருக்கு அந்த 16 வயது அடைந்தோன்னே அவருடைய உயிரை பறிக்கிறதுக்காண்டி தான் வந்து யமன் வந்து வந்திருக்கிறார். அந்த நிகழ்வைத்தான் வந்து இவங்க வந்து இந்த கோயிலின் வெளி வீதியில் காட்சிப்படுத்தி கொண்டிருக்கிறாங்க. சாமியை காவி கொண்டு இப்போ இவங்க எங்கே வந்திருக்காங்கன்னா நல்லூருண்ட மேற்கு வாசலுக்கு தான் வந்திருக்கிறாங்க. பின்னால் பார்த்தீங்கன்னா நீங்கள் இப்போ நல்லூருண்ட தெற்கு வாசல் கோபுரத்தை காணலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா ரியோ ஐஸ்கிரீம் கடை இருக்குது தான், அவட தேடிக்கு சாமி வந்துட்டு. இப்போ வந்து இந்த விழாண்ட இறுதிக்கட்டத்தை நெருங்கியாச்சு. யமன் வந்து மார்க்கண்டேயருக்கு பாசக்கயிறை வீச போகிறார். இந்த பாசக்கயிறு வீசைகள் என்ன நடக்க போகுதுண்டா, மார்க்கண்டேயர் வந்து சிவலிங்கத்தையும் சேர்த்து அணைஞ்சு கொள்வார். அப்போ பாசக்கயிறு வந்து மார்க்கண்டேயருக்கும் சிவபெருமானுக்கும் சேர்த்து விழுந்துடும். அப்போ அந்த சிவலிங்கத்திலேருந்து சிவபெருமான் வந்து யமனை வதைக்கிறார். அந்த காட்சி தான் இப்பொழுது நடக்க போகுது.
யமன் வதைக்கப்பட்டதால் என்ன நடக்க போண்டா, பூமியில் வந்து பிறப்பு வீதம் அதிகரித்து கொண்டு போச்சு, இறப்பு வீதம் வந்து இல்லாமல் இருந்ததால் பூமியில் வந்து சமநிலை குழம்பிச்சு. அப்போ என்னென்னா பூமாதேவியின் வேண்டுகோளுக்கு பிரம்மா வந்து சிவபெருமானிடம் வந்து வேண்டிக் கொள்கிறார் வந்து யமனை வந்து உயிர்ப்பிக்குமாறு. அவருடைய வேண்டுகோளுக்கு இணங்க வந்து சிவபெருமான் வந்து யமனை மீள உயிர்ப்பிக்கிறார். அதோட வந்து இந்த நிகழ்வு முடிவடைய போகுது. அந்த காட்சியை தான் நாங்கள் இப்பொழுது பார்க்கலாம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.